ஹலோ லக்ஷ்மி.
எனக்கா?
மகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட காசு வேணும், கடனுக்கு தாங்கன்னு கேட்டியே, உனக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன். எப்போ வந்து வாங்கிக்கிறேம்மா? லக்ஷ்மி, லைன்ல இருக்கியா? என்னம்மா அமைதியா இருக்க?
அக்கா, கடனுக்கு வேண்டாம்க்கா.
வேண்டாமா? அப்போ உன் புள்ளையோட ஸ்கூல் ஃபீஸ்க்கு என்ன பண்றதா இருக்க?
அதெல்லாம் நடக்கும்னு நம்புறேன்க்கா.
என்னமோ போ லக்ஷ்மி, இப்போ வேண்டான்னு சொல்லிட்டு அப்புறமா போனை போட்டு திரும்பவும் கடன் கேட்காத, சரியா? என்னம்மா லக்ஷ்மி, சத்தத்தையே காணோம்.
இல்லக்கா, நான் கடன் வாங்க கூடாதுன்னு தீர்மானமா இருக்கேன்.
வாங்காம உன்னால இருக்க முடியுமா லக்ஷ்மி? ஏற்கனவே உன் குடும்பத்தோட சூழ்நிலை சரியில்லை.
முடியும்க்கா.
அதையும் பாப்போம். உன்னோட வீண் பிடிவாதத்தால பாவம் உன் பொண்ணு பாதிக்கப்படாம பாத்துக்க. வேணும்னா ஒண்ணு பண்ணட்டுமா? உனக்காக வட்டியை குறைச்சிக்கிறேம்மா.
இல்லக்கா, வேண்டாம்.
சரிம்மா, அப்புறம் உன் இஷ்டம்.
ம், சரிக்கா.
அம்மா, ஸ்கூல் ஃபீஸ்மா. இன்னைக்கு கூட மிஸ் கேட்டாங்க. எல்லா பிள்ளைகளும் கட்டிட்டாங்க.
இங்க பாருமா, அன்னைக்கு ஜோதி ஆண்டி என்ன சொன்னாங்க? கடன் வாங்க சொன்னாங்களா, வாங்க கூடாதுன்னு சொன்னாங்களா?
வாங்க கூடாதுன்னு சொன்னாங்கம்மா.
அதத்தாம்மா அம்மா செய்யறேன். அம்மா அவங்க சொன்ன ஆண்டவரை நம்புறேன், அதனால கடன் வேணான்னு சொல்லிட்டேன்.
அப்ப என் ஸ்கூல் ஃபீஸு?
அத ஆண்டவர் தருவாருமா. நீயும் ஏசப்பாவை நம்பு. ஆண்டவர் அம்மாவுக்கு சுகம் கொடுத்தாங்கல்ல,
ஆமாமா.
அப்பா கொடுத்த காசை திரும்பி கிடைக்க செஞ்சாங்கல்ல,
ம்.
அப்ப உன்னோட ஸ்கூல் ஃபீஸையும் கட்டாயம் தருவாங்க.
<laughs>
என்னப்பா முகம் வாடி போயிருக்கு?
கடையில கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. அப்பா வேற என்ன புடிச்சு திட்டிட்டாரு.
கேள்விப்பட்டம்பா, நேத்து நைட் அண்ணன் சொன்னாரு.
நான் வேற நிறைய இடத்துல பிரான்ச் ஆரம்பிச்சிட்டேன். அதான் லாஸ் ஆயிடுச்சுன்னு அப்பா சொல்றாங்க. நான் தப்பு பண்ணிட்டேனோன்னு தோணுதுக்கா.
அப்படி இல்ல, நீங்க உங்க கடையோட எல்லைய விரிவாக்கணும்னு நினைக்கிறீங்க, அது தப்பில்லையேப்பா. முதல்ல இந்த லாஸ் எதனால ஆச்சுன்னு கண்டுபிடிங்க. இந்த சூழ்நிலைமையில இருந்து உங்களால வெளியில வர முடியும். கவலைப்படாதீங்க தம்பி.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா தம்பி, நீங்க ஆண்டவரை நம்புங்க. அவரால மட்டும்தான் இந்த சூழ்நிலைமையில இருந்து உங்களை வெளியில கொண்டு வர முடியும். நான் நிறைய சொல்ல முடியும். வழியே இல்லாத இடத்துலயும் இயேசுவால வழியை திறக்க முடியும். இந்த நஷ்டத்தை சரிப்படுத்தி உங்களை வெளியில கொண்டு வர முடியும். அவரை மட்டும் நம்புங்க.
நீங்க சொல்றத கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா
நான் உங்களை கட்டாயப்படுத்தல, ஆனா நம்புங்க, அற்புதம் நடக்கும்னு சொல்றேன். நான் வரேன்.
அம்மா, இன்னைக்கு தான் கடைசி நாள்மா. நாளைக்கு நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டலைன்னா என்னை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க.
கவலைப்படாம போமா, அம்மா இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள ரெடி பண்ணிடுறேன்.
சரிம்மா.
ம். பேசாம அந்த அக்கா கிட்ட காசு வாங்கிடலாமா? என்ன செய்ய? ஆண்டவரே, இன்னைக்கு தான் கடைசி நாள். எப்படியாவது ஸ்கூல் ஃபீஸ் கட்ட பணம் தந்துருங்க. நான் உங்களை நம்புறேன்.
சாயங்காலம் ஆயிடுச்சு, இன்னும் காசு கிடைக்கல. பொண்ணு இப்ப வந்துருவாளே, அவளுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? சாரிம்மா, அம்மா எப்படியாவது பணம் ரெடி பண்ணிடுறேன்.
என்னம்மா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அம்மா உனக்கு இன்னும் காசு ரெடி பண்ணலம்மா.
அம்மா, ஸ்கூல் ஃபீஸ் கட்டியாச்சான் மிஸ் சொன்னாங்கம்மா. நான் நீங்க தான் கட்டுனீங்கன்னு நினைச்சேன்.
நான் கட்டலையேம்மா, அம்மாவுக்கு காசே கிடைக்கலையே.
நீங்க கட்டலனா யார் கட்டியிருப்பா? அம்மா, நீங்க ஏசப்பாவை நம்புனீங்கல்ல, ஏசப்பா அற்புதம் செஞ்சிட்டாரு.
உண்மைதாம்மா. யார் காசு கொடுத்திருப்பா? நாம யார்கிட்டயும் கேட்கவே இல்லையே.
ஆ சரிங்க, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேனே.
அக்கா.
வா லக்ஷ்மி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா. நீங்க சொன்ன மாதிரி கடன் வாங்காம ஆண்டவரை மட்டும் நம்பி பார்த்தேன், அற்புதம் நடந்துருச்சுக்கா.
அப்படியா?
ஆமாக்கா, ஸ்கூல் ஃபீஸ் யார் கட்டினாங்கன்னே தெரியல, ஆனா கட்டிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
லக்ஷ்மி, ஆண்டவர் சில நேரத்துல கடைசி நிமிஷம் வரைக்கும் கூட காத்திருக்க வைப்பாரு. ஆனா அவங்க தேவைய சந்திச்சிருவாரு.
ம்.
ஆண்டவரை நம்புறவங்களுக்கு அற்புதம் கட்டாயம் நடக்குமா. இப்ப நீ ஆண்டவரை ருசிச்சு பார்த்துட்டல்ல, இனி நீ அவரை விடவே மாட்டமா. இனி உன் வாழ்க்கையில அனுதினமும் அற்புதம் நடக்கும்.
ம்.